முதியோர் இல்லம் இருக்குல்ல, முதியோர் இல்லத்திற்காக வேண்டி பணம் கேட்டால் பணத்தை கொடுங்க, பொருளை கேட்டால் பொருளை கொடுங்க, உணவு கேட்டால் உணவை தாருங்கள், ஆடையை கேட்டால் ஆடையை தாருங்கள். உம்மிடத்துல வீடு இருக்கிறதா, சொத்து இருக்கிறதா, தோட்டங்கள் இருக்கிறதா, அவர்கள் மீது எழுதி வையுங்கள். அதே போல உங்களிடத்திலே தங்கம் இருக்கிறதா, வெள்ளி இருக்கின்றதா, வைரம் இருக்கிறதா, வைடூரியம் இருக்கிறதா, எதை கேட்டாலும் தந்து விடுங்கள். ஆனால் அன்பானவர்களே, உங்களுடைய பெற்றோர்களை மட்டும் முதியோர் இல்லத்தில் தந்து விடாதீர்கள். அப்படி முதியோர் இல்லத்திலே உம்முடைய பெற்றோர்களை நீ சேர்த்து விட்டால், இந்த உலகத்திலே தோல்வி அடைந்து விட்டால் மறுமையிலே அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு நீ ஆளாவாய். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பாக அவசியமாக கவனத்தில் கொள்ளுங்கள்.